வாஸந்தி அவர்கள் எழுதிய திறக்காத ஜன்னல்கள், அத்தியாயம் 10. கார்த்திகேயனும் நளினியும் ஏதோ வாதாடி கொண்டிருந்தார்கள். அதில் தானும் கலந்து கொள்ளக்கூடாது என்கிற தீர்மானத்துடன் சரோஜினி மௌனமாக இருந்தாள். அருணாவை பற்றி தொண தொணக்கிறதை நீ நிறுத்திக்கணும் என்றார் கார்த்திகேயன். அவளுக்கு வயசாகுது, அவ ஒரு தனி மனுஷி என்கிறதே உனக்கு மறந்துடுது. இதை பாருங்க, ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது யாரும் தனி மனுஷியாவோ மனுஷனாவோ இருக்க முடியாது. கூட்டம் நம்ம நடவடிக்கைகளை பற்றி என்ன நினைக்கும் என்கிற யோசனையும் இருக்கணும், பயமும் இருக்கணும். இப்போ என்ன செய்யணுங்கிற? நளினி தலையை குனிந்து கொண்டு முன்முணுத்தாள். அந்த சங்கரோட சுற்றுறதை நிறுத்த சொல்லுங்க. நான் ஏதாவது சொன்னால் ஏடாகூடமாக பதில் சொல்கிறா. நீ தான் ஏடாகூடமாக பேசுகிற நளினி என்றார் கார்த்திகேயன் கோபத்துடன். மனசாலை கஷ்டப்பட்ட பெண்ணுக்கு நீ அனுதாபம் காட்டாமல் ஊர் உலகம் என்ன பேசும் என்கிற கவலையிலே இருக்கிற. கார்த்திகேயன் மேற்கொண்டு அங்கு நில்லாமல் மாடிக்கு சென்றார். சரோஜினிக்கு வருத்தமாக இருந்தது. அவள் பார்த்தவரை கார்த்திகேயனுக்கும் நளினிக்கும் அபிப்பிராய பேதமே இருந்ததில்லை. எந்த வாக்குவாதமும் அவள் காது வரை எட்டியதில்லை. இப்பொழுது நளினி ஒரு அனாவசிய பிரமையில் தன்னை ஆழ்த்தி கொண்டு கார்த்திகேயனுக்கும் சங்கடத்தை கொடுப்பது வருத்தத்தை ஏற்படுத்திற்று. சங்கருடன் அருணாவுக்கு வெறும் சிநேகிதன்தான், வேறு எந்த பிணைப்பும் இல்லை என்றால் இவள் நம்புவாளா என்று விசனம் ஏற்பட்டது. நளினி ஓசைப்படாமல் அழுது கொண்டிருந்தாள். சரோஜினி மெல்ல எழுந்து அவளருகில் சென்றாள். அவளுடைய தொடையில் கையை வைத்து, இதை பார், நான் உன்னை விட பெரியவ என்கிற உரிமையிலே சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு உன் சிநேகிதிகளை சந்திக்கிறதையும் உங்கள் கிட்டி பார்ட்டிக்கு போகிறதையும் நிறுத்திக்கோ. ஒவ்வொரு முறையும் நீ அங்கே போயிட்டு வந்த பிறகுதான் ரொம்ப சஞ்சலத்தில் இருக்க. மறுபடியும் நளினி கண்களிலிருந்து நீர் பெருக ஆரம்பித்தது. சிநேகிதிகள் கிட்டேருந்து எப்படி திடீர்னு விலக முடியும்? உன் பெண்ணை பற்றி உன் எதிரிலேயே உன் மனசு நோகும்படியாக பேசுகிறவங்களே உன் சிநேகிதிகள்னு நம்புறியா? சற்று நேரத்துக்கு நளினி ஒன்றும் பேசவில்லை. பிறகு மெல்லிய குரலில் சொன்னாள், சிநேகிதிங்க தான் நமக்கு நல்லது பொல்லாததே எடுத்து சொல்லுவாங்க. சரோஜினிக்கு சிரிப்பு வந்தது. அப்போ நானும் கார்த்திகேயனும் உனக்கு வேண்டாதவங்கன்னு நினைக்கிறியா? நளினி மீண்டும் சங்கடத்துடன் தலையை குனிந்து கைகளில் முகத்தை புதைத்து கொண்டாள். எனக்கு ஒன்றும் புரியலம்மா என்றாள் மன்னிப்பு கோரும் குரலில். நீங்களும் உங்கள் மகனும் அருணா மேலே உங்களுக்கு இருக்கிற பிரியத்தினாலே உண்மையை பார்க்க தவறிட்டீங்கன்னு படுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ உண்மைன்னு நினைக்கிறது உண்மையில்லைன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். அதை தவிர எதுக்கு கவலைப்படணும், எதுக்கு கூடாதுன்னு தெரிஞ்சு போனதாலே மனசை குழப்பிக்காமல் இருக்கும். சமாதானமாகாதவளை போல நளினி உட்கார்ந்திருந்தாள். இதை பாரு, அவளுக்கும் சங்கருக்கும் நீ நினைக்கிற மாதிரியான உறவு இல்லை. நளினி பதில் சொல்லவில்லை. நீ அதை நம்பலைன்னா வேறு யாரும் நம்ப மாட்டாங்க நளினி. உறவு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சங்கரோட அவர் தொடர்பு வச்சுக்கிறதும் தனியாக அவளோட பேசுகிறதும் நல்லா இல்லை. விவாகரத்து ஆன பிறகு இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா சங்கர் கல்யாணமானவன். ஊர் வம்பினாலே அவன் குடும்பத்தில் விரிசல் ஏற்படலாம். சரோஜினி பதில் சொல்லாமல் யோசனையில் ஆழ்ந்தாள். நளினியின் பேச்சில் அர்த்தம் இருப்பது போல் முதல் முறையாக பட்டது. சங்கரை அவனுடைய மனைவியுடன் இதுவரை பார்த்ததே இல்லை என்று நினைவுக்கு வந்தது. நீ சொல்கிறது வாஸ்தவம் தான் என்றாள் மெல்ல. ஆனால் நீ கவலைப்படிபடியா ஒன்றும் ஆயிடாது. அருணாவுக்கு சங்கர் வெறும் சிநேகிதனை தவிர வேற எந்த விதமான எண்ணமும் இல்லை. எண்ணம் இருக்கிறதா தான் உலகம் சொல்லும். சங்கருடைய மனைவியும் அதை நம்பலாம். அதனாலே வீண் தகராறு ஏற்படும். இதை பற்றி நான் மெல்ல அருணா கிட்ட பேசிக்கிறேன். பொறுப்பில்லாமல் அவர் நடந்துக்க மாட்டான். மனசு வேலையில் திரும்பின பிறகு அவளுக்கு வேறு எதுக்கும் நேரம் இருக்காது. சங்கரும் பொறுப்பில்லாதவனா எனக்கு தெரியலை. நளினியின் முகத்தில் மெல்லிய இலக்கம் தெரிந்தது. ஆனாலும் பேச்சு எரிச்சல் துணிக்க முணுமுணுத்தாள். பொறுப்புள்ளவனாக இருந்தால் எதுக்காக இவ எங்கே போனாலும் கூடவே போகிறான்? சிநேகிதனுடைய மனைவிக்கு ஏற்பட்டு போன நிலையை கண்டு அவனுக்கு இரக்கம் இருக்கக்கூடாதா என்றாள் சரோஜினி. எதிர்பாராமல் மனசாளரம் சற்றே திறந்தது. தினகரன் புன்னகையுடன் நின்றான். உங்கள் உடம்பை நீங்கள் கவனிச்சிக்கலைன்னா இங்கே என்னன்னு கேட்க யாரும் இல்லைன்னு எனக்கு தெரியும் என்றான். சரோஜினியின் அதரங்களில் மெல்லிய புன்னகை அரும்பிற்று. இரக்கம் இருந்தாலும் நாலு பேர் கண்ணிலே உறுத்துற மாதிரி நடந்துக்க கூடாதில்ல? சரோஜினியின் பார்வை இன்னும் மனசாளரத்தை பார்த்தபடி இருந்தது. இந்த காலத்து குழந்தைங்க நேரடியானவங்க நளினி. இதை பற்றின கூச்சமெல்லாம் அந்த காலத்து ஜனங்களுக்கு தான் உண்டு. கூடத்து கடிகாரம் 5 முறை அடித்து ஓய்ந்ததும் அவள் சுய நினைவு வந்தவளாய் எழுந்தாள். சங்கரை கண்டா உனக்கு பிடிக்கல. அவனுடைய சகவாசம் இல்லாமல் இருந்தால் அருணாவுடைய கல்யாணம் நிலைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் தப்பு. எப்படியும் கல்யாணம் முறிஞ்சிருக்கும். அல்லது அருணா வேற ஏதாவது செஞ்சிருப்பான். நீ இப்போ இதை பற்றி எல்லாம் யோசனை பண்ணிட்டு உட்காராதே. நான் கொஞ்சம் தோட்டத்திலே நடக்கிறேன். சரி, உங்ககிட்ட எல்லா பொறுப்பையும் விட்டுட போகிறேன். நீங்களே உங்கள் பேத்தியை சமாளியுங்கோ. நான் கொஞ்ச நாளைக்கு வாயை திறக்க போகிறதில்லை. அதுதான் நல்லது என்று கூறிய சரோஜினி சிரித்தாள். உனக்கும் நிம்மதி, மற்றவங்களுக்கும் நிம்மதி. சரோஜினி மேற்கொண்டு அங்கே நில்லாமல் தோட்டத்துக்கு நடக்க திரும்பினாள். இந்த இரக்கம் அனுதாபம் என்கிறதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன் என்று நளினி தொடர்ந்து முணுமுணுத்து கொண்டிருந்தாள். பொம்பளை பலவீனமான நிலையில இருக்காங்கிற தருணத்தை உபயோகித்து பார்க்கிற தந்திரம் அது. அது காதில் விழாதது போல் நளினி நகர்ந்தாள். கணவனின் பிரியத்தை தவிர வேறு எதையும் அனுபவித்திராத நளினி அனுபவபூர்வமாக இந்த வார்த்தைகளை சொல்லவில்லை என்று சரோஜினி நினைத்து கொண்டாள். சுயமாக சிந்தித்து கூட சொல்லியிருக்க மாட்டாள். அவளுடைய சிநேகிதிகளின் அனுபவ கழிப்ப கணிப்பாக இருக்க வேண்டும். 5 மணி ஆகிவிட்டதால் தோட்டத்திலே குளிர்ந்த காற்று வீச ஆரம்பித்திருந்தது. சற்று நேரத்தில் பட்சிகள் வீடு திரும்பும் ஆரவாரம் ஆரம்பித்துவிடும். இயற்கையை பொறுத்தவரை எது எது எந்தெந்த சமயத்தில் நடக்க வேண்டுமோ அது அது லயம் பிசகாமல் எப்படி நடக்கிறது என்று சரோஜினி தனக்குள் வியந்தாள். ஒரு நாளைக்கு சூரியன் உதிக்கலைங்கிறது விஷயமே இல்லை. குளிர்காலத்துக்கு பிறகு கோடைக்காலம் வரலைங்கிற விஷயமும் நடக்குதா? நேல ஆகாயத்தையும் தோட்டத்து மரங்களின் அசைவையும் புதிதாக பார்ப்பது போல சரோஜினி பார்த்தாள். தன்னிச்சை என்கிறதும் யோசனை என்கிறதும் மனுஷனுக்கு இல்லாமல் இந்த பட்சிகளைப் போல இருந்திருந்தானா குழப்பமும் சங்கடமும் கஷ்டமும் நஷ்டமும் இருந்திருக்காது என்று நினைக்கையிலேயே நமக்கு வாழ தெரியலனா அதுக்கு யார்தான் என்ன செய்வாங்க என்ற எண்ணம் அலுப்புடன் தலை தூக்கிற்று. அவளுடைய சிந்தனை தடைப்பட்டது. தோட்டத்து கதவுக்கு அப்பால் ஒரு ஆட்டோ ரிக்ஷா வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு இளம்பெண் இறங்கி வந்தாள். சரோஜினி கண்களை கூர்மையாக்கி கொண்டு பார்த்தாள். அந்த பெண் தயக்கத்துடன் உள்ளே நுழைந்தாள். யாரம்மா நீ? சரோஜினி அம்மா இருக்கிற வீடு இதுதானே என்றாள் அந்த பெண். ஆமாம். நீங்கள் தானா அது? ஆமாம். நீ யாரு? என் பேர் சியாமலா. எங்கள் தாத்தா உங்கள் கிராமத்தை சேர்ந்தவங்க. இங்கே வந்திருக்காங்க சிகிச்சைக்கு. உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க. சரோஜினிக்கு லேசாக படப்படுத்தது. யாரது உங்கள் தாத்தா? தினகரன்னு பேர் என்றாள் சியாமலா. அத்தியாயம் 11. ஒரு வினாடி திகைப்பிற்கு பின் சரோஜினி தன்னை சமாளித்து கொண்டு புன்னகைத்தாள். உள்ளே வாமா என்றாள் பிரியத்துடன். சியாமலா ஒரு கூச்சத்துடன் அவளை தொடர்ந்து உள்ளே நுழைந்தாள். உட்காரச் சொன்னதும் தயக்கத்துடனே சோஃபாவில் தனியாக நுனியில் அமர்ந்தாள். இவளுடைய கூச்ச சுபாவமானது என்றது சரோஜினி நினைத்து கொண்டாள். மேல் மட்டத்துக்காரர்களிடம் கீழ் மட்டத்துக்காரர்களுக்கு ஏற்படும் கூச்சம். சாப்பாட்டு அறையை கடந்து சமையலறையில் எட்டி பார்த்தாள். முருகையன் தினத்தந்தியில் ஆழ்ந்திருந்தான். அவளை கண்டதும் இருக்கென்று எழுந்தான். என்ன வேணும் பெரியம்மா என்றான். கொஞ்சம் காப்பியும் பலகாரமும் கொண்டா ஒரு ஆளுக்கு என்றாள். சரி என்றான் முருகையன். யாராச்சும் வந்திருக்காங்களா? ஆமாம் ஆமாம் என்று புன்னகைத்து தயக்கத்துடன் சரோஜினி சொன்னாள். உனக்கு நினைவு இருக்குமோ என்னவோ, நம்ம கிராமத்தில் தினகரன் ஒரு ஐயா இருப்பார். அவங்க பேத்தி வந்திருக்கா. என்ன அப்படி சொல்லிட்டீங்க? நல்லா நினைவு இருக்குது. தொடர்பு விட்டு போய் ரொம்ப நாளானாலும் நான் பலகாரம் கொண்டு வரேன், நீங்கள் போங்க என்றான் அவன் உற்சாகத்துடன். ஆதரங்களில் புன்னகையை மறையாமலே சரோஜினி சியாமலாவின் அருகில் வந்தமர்ந்தாள். நான் தினகரனுடைய ஒரே பெண் வயிற்று பேத்தி என்றாள் சியாமலா. ஒரு மகதானா அவருக்கு என்றாள் சரோஜினி வியப்புடன். இல்லை, எனக்கு ஒரு மாமனும் இருந்தாராம், இறந்து போயிட்டாங்க சின்னப்பவே. இமைகள் லேசாக படபடக்க சரோஜினி தலையை குனிந்து கொண்டாள். இனம் புரியாத துயரம் ஆட்கொண்டது. கிராமத்திலே வைத்திய வசதி இல்லை. தாத்தாவை கவனிச்சிக்க ஆளும் இல்லைன்னு இங்கே வர சொன்னேன். என்ன உடம்பு? வயசான கோளாறு தான் என்று சியாமலா புன்னகைத்தாள். 80 வயசாகுதில்ல?
தினகரனின் ஆரோக்கியமான உடலும் பரிகாசம் நிறைந்த புன்னகையும் பார்வையும் ஒரு வினாடி மனத்தில் நிழலாடின. 80 வயசாகுதா? ஆ, எனக்கே 75. அவங்க வயசுக்கு தாத்தா நல்லா தான் இருக்காங்க. பார்வை கூர்மையாக இருக்குது. அவங்க பார்வை எப்போவுமே கூர்மை என்று சரோஜினி தனக்குள் சொல்லி கொண்டாள். அந்த பெண் வெகுளித்தனமாக விடாமல் பேசிக்கொண்டு போனாள். கொஞ்சம் நாளாக சுவாசம் விடுறது கஷ்டமாக இருக்குது. இங்கே காமிக்கலாம்னு வர சொன்னேன். பெண் வெற்று பேத்தியானா என்ன, என் கூட இருக்கக்கூடாதான்னு வற்புறுத்தி அழைச்சிட்டு வந்தேன். சரோஜினி அவள் தோளை அணைத்து ரொம்ப நல்ல காரியம் பண்ணினேன் என்றாள் வாத்தட்சிலையுடன். எத்தனை நாளாச்சு அவங்க இங்கே வந்து? ஒரு மாதம் ஆகுது. அடேயப்பா, ஒரு மாதமா? ஏன் இத்தனை நாள் சொல்லலை? இத்தனை நாள் சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரியிலே இருந்தாங்க. இப்போ தான் வீட்டுக்கு வந்தாங்க. இன்னும் ஒரு வாரத்திலே கிராமத்துக்கு திரும்பிடுறேன்னு விடுவாதம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி காலையிலேயே தான் உங்கள் விலாசத்தை கொடுத்தாங்க. மார்பு மிக லேசாக படபடத்தது. முகபாவத்தில் எதையும் காண்பிக்காமல் சரோஜினி புன்னகை மாறாமல் கேட்டாள். என்ன சொன்னாங்க என்னை பற்றி? சியாமலா சிநேகிதத்துடன் சிரித்தாள். ரொம்ப உயர்வாக சொன்னாங்க. நம்ம ஊர் ஜமீன்தாருடைய சம்சாரம். ஆனால் ஜமீன்தாரிணி மாதிரி இருக்க மாட்டாங்க. ரொம்ப எளிமையானவங்க. சமையல் வேலையெல்லாம் அவங்களே செய்வாங்க. வேலைக்கு 30 பேருக்கு மேலே சாப்பிட்ற வீடுனாங்க. சரோஜினி சிரித்தாள். சமையலுக்கு ஆளே கிடைக்காது அத்தனை பெரிய வீட்டிலே. அதுவும் சொன்னாங்க, உங்கள் மாமியார் மகா கருமியாம். உங்களை பாடாய்படுத்தி வேலை வாங்கினாங்களாம். நீங்கள் எல்லாத்துக்கும் பொறுமையாக இருப்பீங்களாம். ஏதோ கதை கேட்பது போல் சரோஜினி ஆர்வத்துடன் கேட்டாள். இன்னும் என்ன சொன்னாங்க? நீங்கள் மகாலட்சுமி மாதிரி அழகாக இருப்பீங்க நாங்கள். தினகரனின் பார்வை இப்பொழுது தன் மீது பட்டது போல் சரோஜினிக்கு முகம் சிவந்தது. 40 வருஷமாச்சு தொடர்பு விட்டு போய். அவருக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, உங்களுக்கு இல்லையா? சரோஜினி சிரித்தாள். ஞாபகங்களை தவிர வயசானவங்களுக்கு வேறு ஒன்றும் சொத்து கிடையாது கண்ணே. அப்போது உங்களுக்கு தாத்தாவே நினைவு இருக்குது நல்லா. தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுவார். உங்களுக்கு ஒரு மகன் இருக்கிறதா சொன்னாங்க. ஆமாம் மகன், மருமகளோடு தான் இருக்கேன். ஒரு பேத்தியும் இருக்கா உன்னை போல. மருமகளை அறிமுகப்படுத்தினேன். மகனும் பேத்தியும் வேலைக்கு போயிருக்காங்க. முருகையன் பலகாரத்தட்டை கொண்டு வந்து வைத்து சியாமலாவை ஆர்வத்துடன் பார்த்தான். இவனும் எங்கள் கிராமத்தை சேர்ந்தவன். சின்னவனாக இருந்தப்ப உங்கள் தாத்தாவே பார்த்திருக்கிறான் என்றாள் சரோஜினி. பெரியய்யா எப்படி இருக்காங்க அம்மா என்றாள் முருகையன். உடம்பு சுகம் இல்லையாம். அவங்களை பார்க்கணும். நீங்கள் விலாசத்தை கொடுத்துட்டு போங்க. பெரியம்மா சௌகரியப்பட்ட போது பார்ப்பாங்க. நானும் இடையிலே ஒரு நாளை பார்க்க வருவேன் முருகையன். ஓ, கண்டிப்பாக வாங்க என்று சியாமலா ஒரு சீட்டில் விலாசத்தை எழுதி கொடுத்தாள். நளினியை கூப்பிடு முருகையன் என்று சரோஜினி சொன்னதும் முருகையன் நகர்ந்தான். நளினி வந்ததும் சரோஜினி அவளுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான். இவங்க தாத்தா அவங்க மாமனாருக்கு ரொம்ப நெருங்கிய சிநேகிதம் என்றாள். உடம்பு சரியில்லையாம், இங்கே சிகிச்சைக்கு வந்திருக்காங்களாம், உங்களையெல்லாம் பார்க்க ஆசைப்படுறாங்க என்று சியாமலா முடித்தாள். அவசியம் வரோம்னு வராமா பார்க்க என்றாள் நளினி. சியாமலா நன்றி கூறிவிட்டு கிளம்பி சென்றது நளினி, அந்த பெண்ணை பார்த்தா ரொம்ப சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க போல தெரியுது என்றாள். இருக்கலாம். தினகரனுக்கு அந்த காலத்திலே நிலப்புலம் இருந்தது. பிறகு எல்லாத்தையும் விற்றுட்டு வேறு கிராமத்துக்கே போயிட்டாங்க. நமக்கு தொடர்பு விட்டு போய் 40 வருஷம் ஆகுது. அடேயப்பா, இத்தனை வருஷம் கழித்து அந்த ஆளுக்கு நம்ம ஞாபகம் வந்தது ஆச்சரியமாக இருக்குது. ஏதாவது பண உதவி எதிர்பார்ப்பாங்களோ? சரோஜினி சுரீர் என்று நளினியை நிமிர்ந்து பார்த்தாள். நிச்சயமாக இருக்காது. தினகரன் ரொம்ப மானஸ்தர். அப்படியெல்லாம் எதிர்பார்க்கிற ஆள் இல்லை. நாமா கொடுத்தாலும் வாங்கிக்குவாருன்னு தோணலை. அவங்க அப்படி நினைக்கலைனாலும் பேத்தி நினைக்கலாமில்ல. இவள் என்ன இப்படி துணைக்கிறாள் என்று சரோஜினிக்கு எரிச்சல் ஏற்பட்டது. அப்படி நினைக்கிறவளாட்டும் தெரியல. ஆஸ்பத்திரி சிகிச்சை முடிஞ்ச தினகரன் வீட்டுக்கு வந்திருக்காங்க என்று மட்டும் சொல்லிவிட்டு மறுபடி தோட்டத்துக்கு சென்று அமர்ந்தாள். அத்தியாயம் 12. வசதி குறைந்து போன நிலையில் தினகரனின் குடும்பம் எத்தனை சிரமப்படுகிறதோ என்று மனசு லேசாக பரிதவித்தது. மெல்லிய குற்ற உணர்வு சஞ்சலத்தை ஏற்படுத்தியது. அவருடைய மேற்படி வைத்திய செலவுக்காவது உதவ முடிந்தால் பட்ட கடனை தீர்த்தது போல ஒரு பாரம் இறங்கும். கார்த்திகேயனும் நளினியும் ஒத்துக்கொள்வார்களா? 40 வருஷங்கள் தொடர்பே இல்லாமல் இருந்த அவர்கள் பார்த்தே இராத ஒரு நபருக்கான வைத்திய செலவை ஏன் ஏற்க வேண்டும்? இது என்ன தர்ம சத்திரமா என்று கேட்க மாட்டார்களா? நினைக்க நினைக்க மனசில் இனம் புரியாத ஒரு ஆதங்கம் பிரவாகமாக தடைபெறப்பட்டது. அருணா இன்னும் வரவில்லை. பட்சிகளின் ஆரவாரம் செவியை பிளந்தது. சரோஜினி சற்று நேரம் தன்னுள் லயித்த ஞாபகங்களிலிருந்து இருள் கூடும் நேரத்தில் தன் அறைக்கு திரும்பினாள். மாலை பிரார்த்தனையை முடித்து அவள் தலை நிமிர்ந்த போது கார்த்திகேயன் அவள் அறையில் நின்றிருந்தார். என்னம்மா, என்ன விஷயம்? யார் வந்திருந்தது இன்னைக்கு என்றார் புன்னகையுடன். நம்ம கிராமத்திலே தினகரன் ஒருத்தர் இருந்தாங்க. உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சிநேகிதம். அவங்க இங்கே வந்திருக்காங்களாம். நம்மை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்களாம். அவங்க பேத்தி வந்திருந்தது என்றாள் சரோஜினி சாதாரணமாக. அந்த ஆளை நான் பார்த்திருக்கிறேனா? இல்லை. ஆனால் உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சிநேகிதம்னு சொல்கிறீங்க. வேடிக்கை. ஒரு நாளைக்கு அப்பா காய்ச்சலாக படுத்திருந்த சமயத்தில் சொன்னாங்க, தினகரன்னு தனக்கு ஒரு விரேதி இருக்கிறதா, அவன் பக்கத்துலேயே நீ போகக்கூடாதுன்னாங்க. கார்த்திகேயன் சிரித்தார். நான் அதை அப்போவே மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. சரோஜினிக்கு அடி வயிற்றில் ஏதோ கழன்று போனாற்போல் இருந்தது. கார்த்திகேயன் முகத்தில் பிரத்யேக பாவம் ஏதும் தெரியவில்லை. எதேச்சையாக சொன்னது போல்தான் இருந்தது. அவள் சற்றென்று தன்னை சமாளித்து கொண்டு கம்பீரமானாள். மெல்லிய புன்னகை கூட அதரங்களில் அமர்ந்தது. உங்கள் அப்பாவை உனக்கு தெரியுமே கார்த்திகேயா, யார் மேலே எப்போ கோபம் வரும்னு ஏதாவது விவஸ்தை உண்டா? தினகரன் கூட பிறந்தவரை போல இருந்தவர். கடைசி காலத்தில் உன் அப்பாவுக்கு அவர் மேலே தப்பி அபிப்பிராயம் வீழ்ந்து போச்சு. ஏன் என்றார் கார்த்திகேயன் அசுவாரஸ்யமாய். வியாபாரத்தில் கூட்டாளிகளா?
அதெல்லாம் இல்லை. பின்ன? சரோஜினி ஜன்னலுக்கு வெளியே பார்வையை பதித்தாள். தெரியாது என்றாள் மெல்ல. அவங்க கோபத்துக்கு விவஸ்தை கிடையாதுன்னு ஆரம்ப காலத்திலிருந்தே நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அதுக்கு காரணம் கண்டுபிடிக்கிறது வேலையத்து விஷயம்னு நான் கண்டுக்காமல் இருந்துடுவேன். இதுக்கும் அப்படி தான் இருந்தேன். கார்த்திகேயன் சில வினாடிகள் மௌனமாக இருந்தார். அப்பா இறந்தபோது இந்த தினகரன் வந்தாரா என்றார். இவன் என்ன இத்தனை கேள்வி கேட்கிறான் என்று சரோஜினிக்கு வியப்பாக இருந்தது. இல்லை, அவங்க ஊரை விட்டு வேற எங்கேயோ போயிட்டாங்கன்னு சொல்கிறேனே, செய்தி அனுப்பக்கூட யாருக்கும் விலாசம் தெரியலை. கார்த்திகேயன் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாக உட்கார்ந்திருந்தது என்னவோ போல் இருந்தது. மெலிதான விசனம் படர்ந்தது. நளினி இவனிடம் என்ன சொல்லியிருப்பாளோ என்று யோசனை ஏற்பட்டது. வழக்கமே இல்லாத எரிச்சல் குரலில் துணித்தது. உங்கள் அப்பாவுடைய வார்த்தையை காப்பாற்றணும்னு உனக்கு எண்ணம் இருந்தால் உன்னை நான் கட்டாயப்படுத்தலை. முருகையனை அழைச்சிக்கிட்டு நான் போயிட்டு வரேன். கார்த்திகேயன் பதற்றத்துடன் அருகில் வந்து அவள் மேல் கையை வைத்தார். மன்னிச்சுக்கோங்கம்மா, நான் அந்த எண்ணத்தில் பேசலை. நீங்கள் தனியாக எல்லாம் போக வேண்டியதில்லை. நான் அழைச்சிட்டு போகிறேன் நாளைக்கு. நான் அனாவசியமாக உணர்ச்சி வசப்பட்டு தான் அனாவசியமாக உணர்ச்சி வசப்பட்டு பேசியதற்கு சரோஜினிக்கு வெட்கம் ஏற்பட்டது. உன் சௌகரியம் போல போவோம் என்றாள் சமாதானமாக. சற்று நேரம் வேறு விஷயங்களை பற்றி பேசிவிட்டு கார்த்திகேயன் எழுந்தார். உடம்பு சாதாரணமாக இருக்கீங்களா? ஓ, இருக்கனே என்று சரோஜினி புன்னகைத்து ஜன்னலை பார்த்தபடி இருந்த சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள். அம்மா இனிமேல் தனிமையை தான் விரும்புவாள் என்று உணர்ந்து கொண்டவராய் கார்த்திகேயன் வெளியேறினார். ஜன்னல் வழியே மல்லிகை மணத்தை ஏந்தி சுகந்தமாய் காற்று வீசிற்று. சரசரவென்று இருள் விரிய ஆரம்பித்து விட்டது. பட்சிகளின் ஆரவாரம் காதை துளைத்தது. சரோஜினி அதரங்களில் புன்னகை விரிந்தது. சாயரட்சி ஆனால் சரோஜிக்கு இந்த பட்சிகளோட சத்தத்தை கேட்கறது தான் பொழுதுபோக்கு. கொல்லை கிணற்றடியில் சரோசி அமர்ந்து மாமரத்து கிளைகளில் சரசமாடும் கிளிகளை ஆர்வத்துடன் பார்ப்பது இப்பொழுதும் சரோஜினிக்கு நன்றாக தெரிந்தது. சரோசி அண்ணாந்து பார்த்தாள். மரம் முழுவதும் குப்பென்று பூத்திருந்தது. அண்ட சராசரமே மணத்தது. அவள் கண்களை மூடிக்கொண்டு ஒரு நீண்ட சுவாசத்தை இழுத்தாள். இந்த மரம் ஏமாற்றினதே இல்லை. ஏதோ சத்தியத்துக்கு கெட்டுப்பட்ட மாதிரி காலம் தவறாமல் பூத்தது, காய்த்தது. அக்கம் பக்கத்து விஷமக்கார குழந்தைகளின் கல்லடிக்கு தப்பிய காய்களை பறித்து அவளும் வருஷா வருஷம் ஊறுகாயாகவும் பழமாகவும் மாற்றினாள். சரோசி தோட்டத்தை கண்களால் துழாவினாள். தோட்டத்து மூலையில் இருந்தது ஒரு மலட்டு மரம். அவளைப் போல வெறும் நிழலுக்காக நின்றது. யாரும் அதை லட்சியம் செய்வதில்லை, நிழல் வேண்டி நிற்பவரை தவிர. அவளையும் இங்கு யாருக்கும் நினைவிருக்கிறது சாப்பாட்டு நேரத்தை தவிர. பசி ஆறணும்னா என் நினைப்பு வரும் என்று அவள் அலுப்புடன் நினைத்து கொண்டாள். ஜம்புலிங்கத்தின் நினைவு வந்ததும் சுரீர் என்று வெறுப்பு பொங்கியது. என்ன மாதிரி பசியாக இருந்தாலும் என்று சொல்லி கொண்டாள். இவங்க என்னதான் என்னை பற்றி?
நினச்சிக்கிட்டு இருக்காங்க? என் கழுத்தில் தாலி கட்டினாலே மான ரோஷம் எல்லாம் எனக்கு போயிடும்னு நினைப்பா. அவளுக்கு நினைக்க நினைக்க ஆறவில்லை. இவங்க கயிற்று இழக்கும்போது ஆட்டுக்கடா மாதிரி பின்னாலே போகணும் என்கிறதுக்கு நான் என்ன ஆட்டுக்கடாவா? முன்னே அப்படி போனவ தான். இவங்க பொஞ்சாதி நான் எனக்குள்ளே நான் எனக்கு மதிப்பு வச்சுக்கிட்டப்ப அதுக்கெல்லாம் எதுவும் அர்த்தம் இல்லை. அந்த ஸ்தானத்திலிருந்து உன்னை இறக்க வினாடி நேரம் பார்த்தாது என்கிறா போல உன்னொருத்தி எப்போ அழைச்சிக்கிட்டு வந்தாங்களோ அப்புறம் என் பதவிக்கு என்ன மதிப்பு இருக்குது? வேலைக்காரிக்கு இருக்கிற மதிப்பு தானே. சரோசிக்கு நினைக்க நினைக்க அவமானம் கண்ணீராய் பொங்கியது. கல்யாணம் என்கிறதுக்கு என்னதான் அர்த்தம்? அம்மாவும் அப்பாவும் ஜோசியை பார்த்து நாள் சோடிச்சு நகையும் நட்டும் ஆயிரம் விதரணியமாக என்னை இங்கே அனுப்பிச்சி வச்சதுக்கு என்ன அர்த்தம்? இந்த மரகதம் இங்கே வந்து சேர்ந்த மாதிரி கட்டின சேலையோடு வந்திருக்கலாம்ல. விளக்கமாத்துக்கு பட்டு கொஞ்சம் எதுக்கு? பேரு தான் பெருசு. ஜமீன்தார் ஜம்புலிங்கத்தின் சம்சாரம். இது எப்படிப்பட்ட வாசம்னு இங்கே வந்து பார்த்தாதானே தெரியும். சென்ற மாதம் அடுத்த ஜில்லாவை சேர்ந்த ஜமீன்தாரும் அவருடைய சம்சாரமும் வந்திருந்தார்கள். நகையும் நட்டும் பட்டு சேலையுமாக ராஜாத்தி கணக்காக இருந்தா. அவளுக்கு சம்மதியாக உட்கார்ந்து பேசினவ இந்த ரத்தினம்தான். காஃபி பலகாரம் கொடுக்க தான் நான் என்னை ஒரு பார்வை அடுத்த ஜில்லாக்காரி பார்த்து ரத்தனத்துக்கிட்ட கிசு கிசுக்கிறா. இத்தனை அழகான சமையல்காரி இருந்தால் ஆபத்து ரத்தினம், ஜாக்கிரதையாக இரு. அப்போ தான் என் முகத்தை கவனித்த மாதிரி ரத்தனம் ஒரு ஆங்கார பார்வையை பார்த்து தலை குனிஞ்சிக்கிறா. நான் விறுவிறுன்னு உள்ளே போகும்போது அவ சொல்கிறது காதிலே விழுது. அது அவங்க மூத்த சம்சாரம். அழகிருந்தால் என்ன பிரயோஜனம்? மகா வரைச்ச மலட்டு உடம்பு. அது அழுத்து போய் தான் என்னை கட்டிக்கிட்டார் ஐயா. வெறும் மரக்கட்டை வெறும் மரக்கட்டைம்பாங்க. கிளுகிளுன்னு சிரிப்பு நெருப்பை வாரி கொட்டினது போல இருந்தது. சமையலறைக்கு சென்றதும் கையும் காலும் பதறி போனதிலே நிற்க முடியாமல் சரோசி கீழே அமர்ந்து கொண்டாள். காரணம் புரியாத அவமானத்தில் கண்களிலிருந்து நீர் வழிந்தது. வெறும் மரக்கட்டை. மொழி மொழிவென்று தந்தமாய் ஒளிர்ந்த தன் கைகளையும் கால்களையும் ஒரு முறை பார்த்து கொண்டாள். அழகிருந்த என்ன பிரயோஜனம்? அந்த ரத்தினத்துக்கு என்ன அழகு இருக்குன்னு போய் கட்டிக்கிட்டாங்க என்ற அவளுடைய ஆத்திரத்துக்கே இதுதான் பதில் என்று புரிந்த போதும் அவளுள் ஒரு குற்ற உணர்வு ஏற்பட்டது. புருஷனை திருப்திப்படுத்த முடியாதது என்னுடைய குறை இல்லையா? அப்படிதான் அம்மா சொல்லுவாங்க. புருஷன் முகம் கோணாமல் இணக்கமாக நடந்துக்கோ என்று அம்மாவின் உபதேசத்துக்கு இதுதான் அர்த்தம். வாய்க்கு ருசியாக சமைக்கவும் இவ்வளவு பெரிய வீட்டை பராமரிக்கவும் தெரிந்தால் மட்டும் போதாது, அதை எந்த வேலைக்கார கழுதையும் கவனிக்கும். இப்பொழுது இந்த மாமரத்தில் சரசமாடும் கிளிகளை பார்த்தபடி உட்கார்ந்திருந்த சரோசிக்கு மெல்லிய தாபம் உடலெங்கும் பரவிற்று. பட்சிகளின் சரசத்தை பார்க்கும்போது ஜுவாலையாக பற்றி கொண்டது. நான் மரக்கட்டை இல்லை, எனக்கும் நிறைய ஆசை இருக்குது. லட்சுமி அவ புருஷன் இணக்கமாக சிரித்து கை கூத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறதை பார்க்குறப்போ நம்ம புருஷன் ஒரு நாள் கூட நம்ம இப்படி உட்கார்த்தி வச்சு பிரியமாக பேசினதில்லேன்னு குறையாக இருக்குது. நான் அவங்கக்கிட்ட கண்டதெல்லாம் மிருக வெறிதான். வேங்கையை போல பாயிற அந்த கருத்த உடம்பை பார்க்கையிலே எனக்கு பயத்தாலே உடம்பு சில்லிட்டு தான் போகும். அருவருப்பாலே விரைச்சி தான் போகும். கட்டையா, அதுக்கு நான் என்ன செய்யட்டும்? ரத்தினத்துக்கு ஒன்றும் ஆவலைன்னா அவ குணம் அப்படி. அவளும் ஒரு வேங்கையோ புலியோ என்னவோ. மீண்டும் அந்த கரிய உடம்பும் மதர்த்த மார்பகங்களும் நினைவுக்கு வந்தன. குமட்டி கொண்டு வந்தது. அவளுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்ட என்னை இவங்க கூப்பிட்டதுக்கு விசேஷமான அர்த்தம் இருக்கணும். என் மரக்கட்டை தனத்தாலே தனக்கேற்பட்ட ஏமாற்றத்துக்கு பழி வாங்குற விஷயமா இருக்கணும். சரசரவென்று இருள் விரிந்து விட்டது. தெரியாமல் சரோசி கொள்ளை கிணற்றில் உட்கார்ந்திருந்தாள். எல்லோரும் பக்கத்து கிராமத்துக்கு போயிருந்தார்கள், ஏதோ ஒரு உறவுக்கார கல்யாணத்துக்கு. வழக்கம் போல் அவளை விட்டுவிட்டு மரகதமும் அவள் புருஷனும் தான் துணை. அவர்களும் தங்கள் வீட்டிற்குள் சென்று தாளிட்டு கொண்டிருந்தார்கள். தனியாக இருட்டிலே உட்கார்ந்துக்கிட்டு என்ன செய்கிறீங்க? மிருதுவாக ஒலித்த ஆண் குரலை கேட்டு சரோசி திடுக்கிட்டு சுய நினைவுக்கு வந்தாள். தினகரன் தான் நின்றிருந்தான். வழக்கம் போல வேஷ்டியை முழங்காலுக்கு மடித்து கொண்டிருந்தான். முழக்கை சட்டையை முழங்கைக்கு மடித்து விட்டிருந்தான். அவள் கூச்சத்துடன் எழுந்தாள். வேற என்ன செய்ய முடியும்? குரட்டு யோசனை தான் என்றாள் அவள் மெல்லிய குரலில். நிலா வெளிச்சத்திலே அவனது சிரிப்பும் வரிசை பல்லும் தெரிந்தன. கண்களில் பரிகாசம் சிமிழ்ச்சிற்று. அதை இருட்டிலே செய்வானேன்? உள்ளே போய் விளக்கேற்றி வெளிச்சத்திலே செய்யலாமில்ல? அவள் தலையை குனிந்து கொண்டாள். வீட்டில் யார் இருக்காங்க? வெற்று சுவத்தை பார்த்துக்கிட்டு தனியாக உட்கார்ந்துக்கிறதை விட வெளியிலே துணைக்கு மரங்களும் பட்சிகளும் இருக்கும். ஒரு வினாடி அவள் நின்று அவளை கூர்மையாக பார்த்தான். மனுஷ துணைக்கு நான் வந்திருக்கேன், வாங்க, ரேழியிலே உட்கார்ந்தே பேசலாம். நான் வீட்டுக்குள்ளே வரலே. கண்ணியமானவன் தான் என்கிற சமாதானத்துடன் அவள் நடந்தாள். இருட்டில் எதன் மீதோ தடுக்கி கீழே விழப்போனாள். அவன் சற்றென்று அவளை இரண்டு கைகளாலும் தாங்கி கொண்டான். என்ன யோசனை தான், குருடுன்னு நினச்சேன் என்றான். அவளுக்கு சிரிப்பு வந்தது. அதே சமயத்தில் சப்த ஸ்வரங்களை மீட்டிவிட்டாற்போல் உடம்பின் உயிரணுக்கள் எல்லாம் அந்த ஸ்பரிசத்தில் சிலிர்த்து எழுந்தன. ஜம்புலங்கத்தின் ஸ்பரிசத்தில் தன் உடம்பு இப்படி சிலிர்த்ததே இல்லை என்கிற பிரஞை தீயப்பை தந்தது. என்ன பாட்டி, இருட்டிலே உட்கார்ந்துக்கிட்டு என்ன செய்கிறீங்க? சரோஜினிக்கு நிகழ்காலத்துக்கு வர சிறிது நேரம் பிடித்தது. பளிச்சென்று குழல் விளக்கின் வெளிச்சத்தை பரப்பிவிட்டு எதிரில் நின்ற அருணாவை பார்த்து மெல்லிய புன்னகையுடன் வா கண்ணு என்றாள். வேலையா வெட்டியா எனக்கே? வெறும் குருட்டு யோசனைதான். மீண்டும் அந்த வார்த்தை பிரயோகத்தில் புன்னகை சிரிப்பாக மலர்ந்தது.